நாளும் என்ன செய்யும், கோலும் என்ன செய்யும், நாம் முருகன் இருக்கையில் முருகனுடைய முழு அனுக்கிரகம் பெற்ற மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய ஒரே ராசி மேசராசி. அது மட்டும் இல்லாம எதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி மேச ராசியை சொல்றாங்க. ஏன் தன்மானத்தோட இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க? ஏன்னா இவங்க ராசியில யார் உச்சமாகிறது? இயற்கை சுபகரமான சூரிய பகவான் உச்சமாகிறார். இதுலையுமே தன்மானம், தைரிய குணம், தன்னம்பிக்கை இதெல்லாமே விடக்கூடிய விடாம ஒரு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரே ராசி மேச ராசி.
மேசராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். சனி இயல்புக்கு மாறான ஒரு விஷயம். சனி பகவான் வந்து இயல்புக்கு மாறான ஒரு கிரகம். தன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கணுமோ அதை சகல விதத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார் அவருடைய வாழ்க்கையை இருக்கக்கூடிய நேரத்துல. மூன்றாம் பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு அதை எப்படி சொல்றதுன்னா முயற்சிகள், உங்களுடைய இடம் அந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானமா பாக்குறாரு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளை மந்தப்படுத்துறது, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வேகமான சூழ்நிலைகளை மந்தப்படுத்துறது, கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரையும் நம்மளே வந்து கட்டி கவர்ந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களோட இருக்கும். அவங்களையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஒரு பரிபூரணமா எல்லாருமே ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்பள உயர்வா இருக்கட்டும், அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வெளியில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மந்தப்படுத்திருப்பார். உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் தனஸ்தானமான வாக்குஸ்தானத்துல இருந்தாரு. இருந்தாலுமே சனியினுடைய பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கும்.
குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல பதியுது, அப்படியே பதியுது. அப்ப படிப்பு கல்வி டாப்பான ஒரு பொசிஷனுக்கு மேச ராசிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் அரசாங்க வேலையில உள்ள நுழையிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. நான் எடுத்தவொடனே ஏன் மாணவ மாணவிகள் நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா, மேசத்துக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க மாணவ மாணவிகள் எல்லாருமே சொல்றேன், அனைவருக்கும் சொல்றேன். அது படி வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, இல்ல வெளியூர்ல படிச்சாலும் சரி, இங்க கூடிய இங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் சரி, படிப்பு கல்வி சூப்பரான யோகம். நீங்க சாதிக்கக்கூடிய யோகம் யாருக்குன்னா மேசத்துக்கு வருதுங்க. எல்லா வித்தையும் கத்துக்குவாரு.
ஏன்னா பாக்கியாதிபதி மூணாம் இடத்துல இருந்தா எல்லா வித்தையும் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா மேசத்துக்கு. அவர் என்ன மைண்ட்ல தோணுதோ அந்த வித்தையை கரெக்டா உள்ள போய் அடிச்சிருவாரு. அப்ப பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் யாருன்னா மேஷத்துக்கு. இந்த வருஷம் சூப்பரா முருகனுடைய அருள்ல உங்களுக்கு பலமா இருக்கு, பாத்துக்குங்க. அதே மாதிரி அரசாங்க வேலை, அரசியல்வாதிகளுடைய தொடர்பு நிறைய கிடைக்கும் மேஷத்துக்கு, பாத்துக்குங்க. இதுல நான் தடையே சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா, அவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்க, அவருடைய பார்வை பாருங்க, மூணாம் இடத்துல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஏறுவார் மே மாசத்துக்கு அப்புறம். அவருடைய பார்வை எங்கன்னா நேரா ஏழாம் பாவத்தை அஞ்சாம் பார்வை பாக்குறப்ப திருமண பேச்சுகள் பேசுவாங்கன்னா நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிடும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே இந்த குரு பகவான் பார்த்ததுனால, குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றாங்கல்ல, அப்ப திருமண பேச்சுகள் பேசுவாங்க, பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கரு தெரிக்கும்.
குருவினுடைய பார்வை உங்களுக்கு மூன்றாம் பார்வையா பார்க்கக்கூடிய உங்க ஸ்தானத்துக்கும் பார்வை இல்லை, உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கும் பார்வை இல்லை. அவர் வந்து பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பத்தாம் இடமான பத்தாம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பலவீனத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்தாம் இடமான விருச்சக ராசியை பார்க்கும்போது அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில ஒரு பலவீனம் இருக்கவே செய்யும். உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுக்கு எட்டாம் இடத்தை பத்தாம் பார்வையா பார்க்கிறாரு. அப்ப இதுவே வந்து ஒரு பலவீனத்தையும் சந்திக்க வாய்ப்பு உண்டு. ஆனா எட்டாம் இடம் அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல, அதாவது உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாருங்கிறது ஒரு பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அது விபரீத ராஜயோகமா இருக்கக்கூட ஒரு வாய்ப்பு உண்டு.
வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும்னா கண்டிப்பா வந்தே தீரும். அதுல மாற்றுக்கிறது. இந்த வருஷத்துல வீடு வாகனம் இடமா வாங்கி நீங்க வீடு கட்டுவீங்க. ஏன், என்ன காரணம்? அடுத்து சனி பகவான்கிட்ட போவோம். சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு நிக்கக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துல நிக்கிறார், வெற்றி ஸ்தான அதிபதி சாரத்துல நிக்கிறாரு. அப்ப இடம் வாங்கி நீ வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. அப்ப வீடை கட்டுவீங்களா கட்ட மாட்டீங்களா? கண்டிப்பா கட்டி தான் ஆகணுங்கிற அமைப்பு வருது மேஷத்துக்கு. அப்ப வீடு, இடம், பூமி இது சம்மந்தமா கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? அந்த வம்பு வழக்கு பிரச்சனை சரியாகும். ஏன் சரியாகும்? வழக்குக்கு எது ஆறாம் பாவத்தை எடுக்கணும், வழக்குக்கு ஆறாம் பாவத்தை எடுக்கணும். அங்கேருந்து சனி பகவான் டைரக்டா பாக்குறாரு, அவர் ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அங்கே வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து அனுகூலமா வரக்கூடிய நேரம் இந்த மேஷத்துக்கு வருது. அப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் நல்ல ஒரு யோகத்தை இந்த ஆங்கில புத்தாண்டு அற்புதமா கொடுக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா, இந்த ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா குருவினுடைய பார்வை படுவ இட படக்கூடிய இடமும் அவர் இருக்கக்கூடிய நிலையும்.
பகை பெற்று இருக்காரு, அந்த தசாபுத்தி நடக்குது, அது உங்களுக்கு நல்லதை செய்ய வாய்ப்பு உண்டா? கிடையாது. பகை பெற்ற கிரகம் ஏதோ ஒரு வகையில ஒரு பலவீனத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கா இருந்தாலும் இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சியாகி இந்த மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பெயர்ச்சியாகி மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் இடமான பூ அதாவது பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பாக்குறாரு. எப்படியெல்லாம் ஒரு வேலை செய்யும் அப்படின்னா உங்களுடைய ஆறாம் அதாவது ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாரு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூட, குழந்தைகள் ஸ்தானமும் கூட, குலதெய்வ ஸ்தானமும் கூட. அது பார்க்கறதுனால இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே தெளிவா இருக்கும்.
ராசி தான் சனி பகவான் நீசமாவாரு. அவர் போய் பன்னெண்டாம் இடத்துல மறையிறது நல்லது தானே. என்னை பொறுத்தவரை மேச ராசிக்கு போய் நீ சனி பகவான் நீசமாறு நல்லதுதான், கெட்டது இங்க நடக்காது. அப்ப வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி சூப்பரா கொடுப்பாரு. வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, இது எல்லாமே பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் வருது. இந்த ஆங்கில புத்தாண்டு நல்ல டைமா இருக்கு, கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. பெருங்கொண்ட பணம், இன்கம், இது எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்க. மெயினா கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கும். மேசராசி போய் பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு வெளியூர் போவேனா மாட்டேனா, போய்தாப்பா ஆகணும் நீ. ஏன் மேசத்துக்கு கண்டிப்பா போகணும்? ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி யார்? ஆறாம் இடத்தை சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல வந்து பாக்குறாருன்னா இங்க வெளிநாட்டுக்கு வேலையை அனுப்பிச்சு விட்டுருவாரு, உங்களை துரத்தி விட்டுருவாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும், அந்த யோகத்தை கொடுக்குறாரு. உடம்பு
உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரத்துக்குமே அஸ்வினி நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. அவர் பெயர்ச்சியாகி உங்களுடைய ஐந்தாம் இடத்தை, அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை கேது இருக்கும்போது அதுல ஒரு சில குழப்படிகளே வந்தாலும் குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அந்த ஐந்தாம் இடத்துக்கு பதினொன்னுல வந்து அவர் அமைகிறதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை உருவாக்க வாய்ப்புகள் உண்டு. மேசராசி கேதுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு நீங்க வந்து ஆரம்பத்திலேயே நீங்க செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அமையும். அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது ஒரு புகழ். அதாவது புகழ் பெற்று வாழக்கூடிய நபர்கள் நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய கலைஞர்களா இருக்கட்டும், அறிஞர்களா இருக்கட்டும், பெரிய உழைப்பினால் உயர்ந்தவர்களா இருக்கட்டும், சகல விதமான செல்வங்களையும் பெற்றவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்கள் அதிகம்.
எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது இந்த தமிழ் ஆங்கில புத்தாண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு.
வா ராஜா எது வந்தாலும் பாத்துக்கன்னு சொல்லி ஒரு தைரிய குணம் இருக்கும். இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் இந்த பக்கம் தேடி வரும். அப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு என்னை பொறுத்தவரை கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு புத்தாண்டா வருது. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசாங்கம் மூலம் வெற்றிகள் எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வீடு, இடம், பூமி, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை சரியாகும். எல்லா விஷயம் உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் மேஷராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள புத்தாண்டாக அமைகிறது.